தம்பிமா காலையில என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அருண் தம்பிமா?
காதல் நீளம்.
ஏன் இந்த விபரீத ஆசை தம்பி?
வைக்கணும் ஒரு ஆசை தான். ஹாய் அருண் அண்ணா வணக்கம்.
க இந்த வய மாரி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கவா?
உள்ள வந்தானே டை யூஸ் பண்றது.
ஓய்!
ஹை
அய்யய்யோ! ஐ எங்க அண்ணன் வந்திருக்குது. ஆமா.
Life teacher.
கண்ணு வைக்காத. ஆமா கண்ணு தைக்காது. வெள்ளந்தியான பொண்ணு பானு. அம்மா காலையில பொங்கல் சாப்பிட்டேன். வாவ்! சூப்பர் அருண். நீ சாப்பிட்டியா தம்பி? நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டாச்சு இன்னைக்கு. இன்னைக்கு காலையிலே சோறு தான், டிஃபன் இல்ல. உனக்கு இந்த டீ ஷர்ட்டு சூப்பரா இருக்கு பட்டு.
நான் டீ ஷர்ட் மட்டும் போடல, அன்றைய சேர்ந்து போட்டிருக்கேன்.
பின்னாடி போ, அப்பனாதான் தெரியும். ஆமா. டவுசர் எல்லாம் போட்டுருக்க.
சின்ன பாப்பா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன இந்த சின்ன எரும ஒரு நாள் போட்டு வந்துச்சு பாரு. அத நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இங்க வரைக்கும் வந்து இப்படி இப்படின்னு ஆச்சு பாக்கணும். அதோட சரி அந்த எருமை எங்கிட்டு போச்சுன்னே தெரியல. ஆ இது எம்புட்டு அழகா இருக்கு. அது சொல்லியிருக்கு, ஆத்தா உன் நைட்டிய விட இதுதான் ஆத்தா நல்லா இருக்கு.
போயிட்டு வரேன்னு சொன்ன புள்ள அண்ணன் பாசத்துல எப்படி வந்துட்டேன் பாத்தீங்களா அம்மா?
ம். அதுதான் எங்க அண்ணே, எங்க அண்ணே அப்படின்னு.
கண்டிப்பா சாப்பிட்டியா? அப்படி பார்க்காதே பட்டு, ரொம்ப அழகா இருக்கு.
ஏய் இது கொளுத்தி போடாம விடாது போலருக்கு.
உன்னை உன்னை கொல்ல போறேன். ஏன் புள்ள வீட்டை விட்டு வெளியே ஓடி வானா வெளியே வர முடிக்கா? எல்லாத்துக்கும் பயப்படுது. வரலாம்ல, என்னதான் பாத்துருமே, அதையும் தான் பாத்துருமே.
ஆ வரலாம். ஆ. ஆ.
எவ்வளவோ பண்றோம், இதை பண்ண மாட்டோமா?
<unintelligible>
ஆட்சிக்கு அண்ணன் அருண் அண்ணா இருக்காரு, அவர் ஊர் ஒரு வார்த்தை சொல்லணும்னா அம்மா பாத்துக்கோங்க, நம்ம சேனல்ல அந்த லைக் பத்திக்க போகுது.
ஆமல்ல. ஜெயந்தி. முடி ஆட்டாதல, கோவம் வந்துரும். கூப்பிடவா? ஜெயந்திக்கு தெரியாது. ஜெயந்திக்கு தெரிஞ்ச ஆளுதான் அது.
அண்ணா நம்ம லைஃப்ல சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. என்னங்கிறத மச்சான் கால் பண்ணி பேசுவாரு, அவ்வளவுதான் இப்போதைக்கு லைஃப்
சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ஹாய் ஜெயந்தி மச்சி. ஏய் எருமை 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 எருமை.
எருமை எருமை மேய்ச்சுக்கிட்டு இருக்கோ? அருண் மச்சி, இன்னைக்கு ஜெயந்தி பிள்ள சந்தோஷமாவே இல்லடா தம்பி. சோகமா இருக்குது.
அவ என்னைக்கு சந்தோஷமா இருந்தா இன்னைக்கு சோகமா இருக்கிறதுக்கு? அவன் நாலு பழம் கூட சோகமா தான் இருக்கான்.
இருக்கிறா, இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து சந்தோஷமா சிரிப்பல்ல. இன்னைக்கு அப்படி சிரிக்கல அது.
ஆமா.
என்னென்னமோ சொல்லுது. நான் அளவோட தான் பேசுவேங்குது. சொல்லுடா கொய்யால அண்ணா. ஆ இவ்வளவு நேரம் இந்த வார்த்தை வரல.
மரியாதை மரியாதையை பத்தியெல்லாம் இந்த அண்ணன் வந்தா சிரிப்பா. சிரி.
அம்மாவும் சிரிப்பேன்ல. அம்மா அழமாட்டேன்.
எங்க என் ஆளை காணோம்.
பானு, ஜெயந்தி மச்சி, நான் இனிமே தான் சாப்பிடணும். நீங்க எப்படி இருக்கீங்க?
அழகிய தீவே.